இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளை கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். காலம் நேரம் எல்லாம் நம் ஆண்டவர் உருவாக்கியது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நாங்க அவைகளை குறித்து கவலைப்படாம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். அவரே அவைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆனா இன்று நாங்க பெரும்பாலும் இன்றைய நாளில் இருக்கும் போதே எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகிறோம். எதிர்காலத்துக்காக வாழ்கிறோம். நாளை என்னாகும், எதிர்காலம் எப்படி இருக்கும், பணம், வேலை, ஆரோக்கியம், இப்படியாக உலக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு எங்களுடைய சிந்தனைகளை நாங்க குழப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அன்றன்றைய நாளுக்கான துன்பம் அன்றன்றைக்கே போதும் என்று. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இன்று ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த கிருபை, ஆசிர்வாதம் எல்லாம் இன்றைய நாளுக்கு போதுமானது. நாளைய நாளுக்கு ஆன கிருபையையும் ஆசிர்வாதத்தையும் அவர் நமக்கு நாளைக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ஏனென்றா எங்களை படைத்த அவருக்கு எங்களுக்கு எப்பப்ப என்னென்ன நல்லது செய்யணும், எங்களோட வாழ்க்கையில எப்பப்ப எந்தெந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். நாளைய நாளை நாங்க இன்றைக்கே சுமந்தா இன்றைய நாளுக்கான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் இழந்துடுவோம். ஆனால் நீங்க இன்றைய நாளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்களேன், நாளையும் அவர் உங்களை பார்த்து கொள்வார். எதிர்காலத்திலும் அவர் உங்களை நடத்துவார். இந்த நாளில உங்களோட மனசுக்குள்ள என்னென்ன கஷ்டம், என்னென்ன பாரம் இருக்கோ எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நாளைய அவருடைய கையில விட்டு விடுங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் அவர் வழி நடத்துவார். ஏனென்றா நம்முடைய நாளை நாங்க எங்கட கையில வச்சிருக்கிறத விட நாங்க ஆண்டவர்கிட்ட கையில முழுவதுமாக ஒப்பு கொடுத்தா எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். ஆண்டவர்ல நாங்க முழுவதுமாக நம்பிக்கை வச்சு எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பயணிப்போம். ஆண்டவர் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் எங்களுடைய வாழ்க்கையை ஆசிர்வாதத்தால் நிரப்பி வழி நடத்துவார். இன்றைக்கு போதும், இன்றைக்கான கிருபை போதும், இன்றைக்கான ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிற அமைதியும் சமாதானமும் போதும் என்ற மனநிலையோடு வாழ பழகுவோம். ஆமேன்.